இளங்கிளை மடந்தை மலை மங்கை ஒரு பாகத்து உளங்கொள இருத்திய ஒருத்தனிடம் என்ப வளங்கெழுவி தீபமொடு தூவி நலங்கெழுவி நாளும் வழிபாடு செய் நல்லாரே. நலன் நாளும் தூப தீபமொடு வழிபாடு செய்கின்ற திருநள்ளாற்றில் வருகிற டிசம்பர் மாதம் சனிப்பெயர்ச்சி நடைபெறும்.
ஆகஸ்தம் கச்சலாபம் கரவிசிகிதம் காகபாகம் கராலம் கர்ணாபியாம் குண்டலாபியம் கர்ணம் பூர்வதுஷ்பம் புரூபம் கண்டே சம்பீத சூத்திரம் காஞ்சி பூஷணி பூஷிதாங்கம் வந்தே மார்த்தாண்ட சூலம் விபுதி பைரம் வாஞ்சிதார்த்த பிரதந்தம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த சனீஸ்வரன் பிராணாம்பிகா சமேத தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்திலே எழுந்திருக்கின்ற அனுகிரக மூர்த்தியாக இருக்கின்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகத்தினாலே 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி உற்சவமாவது இருக்கின்றது. அந்த வகையிலே தற்பொழுது மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் பிரவேசமாக இருக்கிறார். அந்த நிகழ்வானது நமது திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய ஆலயத்தினுடைய பழக்க வழக்கப்படி நமது பஞ்சாங்கமானது நம்பர் 28 பாம்பு பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் ராஜ்யத்தினுடைய அந்த பஞ்சாங்கத்தை தான் நம்ம அனுஷ்டிக்கிறோம். இந்த கோவிலுடைய பழக்கம் அதான். அது மனோன்மணிய வாக்கிய பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்க பிரகாரம் இந்த சனிப்பெயர்ச்சி உற்சவமானது செய்யப்படுகிறது. அதே போலதான் இந்த கோவிலுடைய அனுஷ்டானங்களும் நடைபெற இருக்கின்றது. அதனால அதை தான் நாங்கள் இங்கே ஃபாலோ பண்ணியிருப்ப காரணத்தினால அந்த பஞ்சாங்கத்துல அவங்க எங்களுக்கு தெரிவித்திருக்க கருத்தானது வருகின்ற 2023 டிசம்பர் மாசத்துல மார்கழி மாசத்துல அது வருவதாக கூறியிருக்கிறார்கள். இதனுடைய சரியான நேரம், கிழமை, தேதி இத்தனையும் தற்பொழுது இந்த தைப்பூசத்தன்று தான் அவர்கள் அந்த பஞ்சாங்கத்தை வெளியிடுவார்கள். அதுதான் அந்த காலத்திலிருந்து பழக்கத்தை வச்சுட்டு இருக்கிறதுனால அன்றைய தினம்தான் வெளியிடுவார்கள். அன்றைய தினத்திலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள இதனுடைய சரியான நேரங்கள், ஏன்னா இங்க நம்ம இப்ப இருக்கக்கூடிய பிரகாரம் நம்ம தஞ்சாவூர் டேட்டை நம்ம இப்ப சொல்லிடுவோம் டயத்தை. ஆனா இப்ப காரைக்கால்லையே இப்ப எங்களுக்கு இது வந்துருச்சு, ரேடார் ஸ்டேஷன்லாம் வந்துருச்சு. அதனால அந்த காரைக்காலில் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு அப்படிங்கிறதெல்லாம் கணித்து சரியான ஒரு நேரத்தையும் மணியையும் தேதியையும் கிழமையையும் அன்றைய தினத்திலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள நாங்கள் அறிவிப்பை வெளியிட இருக்கின்றோம். ஆகவே தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியானதுடைய உண்மையான தேதிகளையும் இதையும் அந்த தேதியில நாங்கள் அனுப்ப தெரிவிப்பதற்கு நாங்கள் ரெடியாக இருக்க காரணத்தினால அன்றைய தினம் பக்தகோடிகளும் வந்திருந்து தரிசனம் செய்யலாம் என்பதை தங்கள் முறையாக அறிவித்துக் கொள்கின்றோம். ஆசிரியர்.
திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு சனி பெயர்ச்சி விழா எதிர்வரும் டிசம்பர் 2023, அதாவது மார்கழி மாதம், சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாயாசுத பிரசன்னாத்மா பங்கு பாவன சேதனஹ மந்தோ மந்த கதிச்சைவ சுபம் தத்யாத் சதாவயம். குலங்கொடுத்து கோல் நீக்க வல்லான் தன்னை குலவரையின் மடப்பாவை இடப்பாலானை மலங்கெடுத்து மா தீர்த்தம் ஆட்டிக்கொண்ட மறையவனை பிறை தவழ் செஞ்சடையினானை ஜலங்கெடுத்து தயாமூல தன்மம் என்னும் தத்துவத்தின் வழி நின்று தாழ்ந்தோர்க்கு எல்லாம் நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறு. எல்லோருக்கும் எல்லா நன்மைகளையும் அளிக்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய இந்த திருநள்ளாறு திவ்ய கஷேத்திரத்தில் சனிக்கு ஒரு தனி சன்னதி கொண்டு தனி விமானம் கொண்டு அபயஹஸ்தத்தோடு நின்ற கோலத்தில் வேண்டியவர்க்கு வேண்டிய வரங்களை வாரி அனுகிரகம் செய்யும் மூர்த்தியாக இந்த திருநள்ளாறு திவ்ய கஷேத்திரத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அருள்பாலித்து வருகிறார். அந்த வகையில் இந்த ஆலயத்தின் மிகவும் விசேஷமாக சனிப்பெயர்ச்சி விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தில் நடக்கின்ற தினப்படி பூஜைகள், வாராந்திர பூஜைகள், மாதாந்திர மற்றும் வருடாந்திர உற்சவங்கள் இவை அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்க கணித முறைப்படி அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் செய்யும் இந்த சனிப்பெயர்ச்சி விழாவானது வருகின்ற டிசம்பர் மாதம் மார்கழி மாதத்தில் முதல் வாரத்தில் இந்த கும்பராசி சஞ்சாரமானது நிகழவிருக்கிறது. இந்த சோபகிருது வருட பஞ்சாங்கமானது வருகின்ற தைப்பூசத்தில் வெளியிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நமது திருக்கோவிலின் சார்பாக இந்த கும்பராசி சஞ்சார சனிப்பெயர்ச்சி விழா தேதி, மிக துல்லியமான அந்த நேரம் இவை யாவும் அறிவிக்கப்படும் என்பதை பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சனீஸ்வர பகவானுடைய பேரருளால் ஆயுஷ்காரகனுடைய அனுகிரகத்தால் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற கேட்டுக்கொள்கிறோம்.